விடு, கோரும் வரம் யாவோ நீ எனக்கு தந்துவிடு. சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டு தாயினி கண்ணாளன் வாய்த்தாலே அலங்குயில்.
ஓடி வந்த இந்த கன்னிகளுக்கு இப்பொழுது நம் கிராமத்திலே மடியிலே காப்பு அரிசினை கட்டுகிறார்கள். இந்த காப்பு எதற்காக தெரியுமா? திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், யாவல் துள்ளி யாவல் பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காப்பு அரிசினை பெற்று சென்று பயன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தை இல்லாதவங்க அரிசியும் இந்த கனியும் பெற்று சென்று ஒரு காட்டன் துணியில முடியிட்டு நம் பூஜை அறையிலே வைத்து மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள், மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள் கழித்து காலையில் சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக எழுந்து ஆலயத்தை சுத்தம் செய்து பஞ்சவர்ண தீபத்தால் விளக்கேற்றி இந்த அரிசி கூட அரிசி சேர்த்து பொங்கி படையலிட்டு கீழே மண்ணில் படையலிட்டு பின் கை கட்டிக்கிட்டு ஃபர்ஸ்ட் உங்க வீட்டு பூவாடக்காரி நினைக்கணும், ரெண்டாவது குலத்து தெய்வத்தை நினைக்கணும், நம்ம கிராம இஷ்ட தெய்வத்தை நினைக்கணும்.
ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறுகிறது.
நினைத்து சாப்பிட்டால் இந்த கன்னி அம்மன் அருளால் சத்தியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும்.
கோவிந்தா கோவிந்தா
திருமண தடை உள்ளவர்கள் இந்த கனியிலே இந்த அரிசியை வைத்து தொட்டிலாக செய்து உங்க குலதெய்வம் எதுவோ அந்த மரத்துல இதை தொட்டிலாக கட்டணும். திருமண தடை உள்ளவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இது அரிசி விட அரிசி சேர்த்து பொங்கி உப்பும் போடக்கூடாது, சக்கரையும் போடக்கூடாது. கேக்குதாம்மா? உப்பும் போடக்கூடாது. ஒய்தா ஒய்தா
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் கோவிந்து போடு, கோவிந்து போடுங்கம்மா. கோவிந்தா கோவிந்தா.
ஒருத்தர் ஒருத்தர வாங்கம்மா, ஒருத்தர் உங்களால முடிஞ்ச காணி.
அம்மன் திருக்கரத்தால் காப்பரிசியும் எலுமிச்சங்கடியும் விபூதியும் தர இருக்கின்றார்கள். உங்களுடைய கரத்தில் இருக்கின்ற காணிக்கையை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கரத்தால் காப்பரிசியும் விபூதியும் பெற்று செல்ல வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அதிகால வேளையிலே காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்று கூறுவார்கள். இந்த கன்னிகளின் திரு